நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதிமுகவுக்கு ஆப்பு வச்ச உச்சநீதிமன்றம், எடப்பாடி தலையில் இறங்கிய இடி. இது திமுகவினர் சொல்வது. ஆனால் அதிமுகவினர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இது அதிமுகவினுடைய அடுத்தடுத்த வெற்றியினுடைய புதிய அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நீதிமன்றமானது எங்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்திருக்கலாம், எங்களுக்கு அபராதமே விதித்திருக்கலாம், ஆனால் நாங்கள் மக்கள் மன்றத்தில் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு அதிமுகவினர் குஷியாக இருக்கிறாங்க. உண்மையாகவே எடப்பாடி தலையில் இடி இறங்கிச்சா, இல்லை அடுத்தடுத்து அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறதா? என்ன நடந்தது உச்ச நீதிமன்றத்தில் பார்த்துடலாமா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் உங்களுடன் ஸ்டாலின், நலமுடன் ஸ்டாலின் இந்த திட்டங்களுக்கு முதல்வர் பெயரை வச்சிருக்காங்க. அப்படிலாம் வைக்கக்கூடாது. மக்கள் வரி பணத்தில் தொடங்குகின்ற திட்டம் என்பது முதலமைச்சருடைய பெயரும் போட்டோவும் போட்டிருந்தீங்கன்னா அந்த ஆளுமையினுடைய சாதனையாக எடுத்துக்கொள்ளப்படும். குறிப்பாக ஸ்டாலின் அவர்களுடைய சாதனையாக எடுத்துக்கொள்ளப்படும். அதனால் உயிருடன் இருக்கக்கூடிய ஆளுமையினுடைய பெயர்லையோ இல்லை அவருடைய போட்டோவோ பயன்படுத்தி திட்டங்களை தொடங்கக்கூடாது. மக்கள் வரி பணங்க, அதனால் விளம்பரத்துக்காக வீணடிக்கிறீங்களே அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு சி வி சண்முகம் போனார். சி வி சண்முகம் அவர்கள் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொண்டு இனிமே திட்டத்துக்கு பெயர் வைக்காதீங்கப்பா, போட்டோ போட்டு விளம்பரம் பண்ணாதீங்கப்பா, மக்கள் வரி பணத்தை வீண் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றமானது இடைக்கால தடையை விதிச்சிடுச்சு. இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்துக்கு திமுக சென்றது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் கவாய் அவருடைய தலைமையில் வழக்கு விசாரணை வந்தது. இந்த வழக்கு விசாரணையில் திமுக பொறுத்த வரைக்கும் என்னங்க, மத்திய அரசாங்கமானது பிரதமருடைய போட்டோவை போட்டு அவருடைய பெயரை போட்டு திட்டங்கள் தொடங்குகின்றார்கள், அவருடைய படத்துடனே வந்து விளம்பரம் செய்கின்றார்கள். ஆனால் நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருடைய படத்தை போட்டு பெயரை போட்டு நாங்கள் விளம்பரம் பண்ணக்கூடாதா? ஒரு திட்டம் முழுமையாக வெற்றி அடைய வேண்டும், எல்லா மக்களுக்கும் போய் சேரணும்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றக்கூடிய முதல்வருடைய படம் இடம்பெறக்கூடாதா? மக்கள் பிரதிநிதியாக முதல்வர் பெயரை வைக்கக்கூடாதா? நீங்களே சொல்லுங்களேன். கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில் பாருங்க, எத்தனை திட்டத்துக்கு அவங்க கட்சி தலைவருடைய பெயரை வச்சு தொடங்கியிருக்கிறாங்க. அதனால் அரசியல் உள்நோக்கம் கொண்டு ஒரு கட்சிக்கு எதிராக நீதிமன்றம் வந்து இந்த திட்டம் மக்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது, வெற்றி பெற்றுடக்கூடாது, ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு நற்பெயர் வந்துடக்கூடாது, மக்களும் இந்த திட்டத்தின் மூலமாக பலன் பெறக்கூடாது என்ற உள்நோக்கத்துடனே வந்து இந்த திட்டத்துக்கு முதல்வர் பெயரையும் அவர் படத்தை போட்டு விளம்பரத்தையும் பண்ணக்கூடாதுன்னு வந்திருக்காங்க. இது அரசியல் உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு வந்து திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் வாதத்தை வச்சாருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன வாதத்தை வச்சுமோ அதே வாதத்தை தாங்க நாங்களும் வச்சோம் உயர்நீதிமன்றத்தில். ஆனால் உயர்நீதிமன்றமானது நாங்கள் வச்ச வாதத்தை ஏற்றுக்கொள்ளாமல் முதல் அமர்விலே வந்து தடையை விதிச்சு போட்டாங்க அப்படின்னு வில்சன் அவர்கள் சொன்னாருங்க. அதுக்கு பிறகு அதிமுக தரப்பிலிருந்து சி வி சண்முகம் வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் கட்சி தலைவருடைய பெயரில் திட்டங்கள் தொடங்கலைங்க அப்படின்னாங்க. அப்படியா? திமுக பொறுத்த வரைக்கும் எப்படி அதிமுக ஆட்சி காலத்தில் உங்களுடைய தலைவர் பெயரை வச்சு திட்டங்கள் தொடங்கியிருக்கீங்க அப்படின்ற விஷயத்த ஒரு பட்டியலே கொடுத்துருக்காங்க. நாங்கள் நாகரிகம் கருதி அந்த பெயரெல்லாம் படிக்கல, அதனால் உங்கள் தலைவருடைய பெயரை வைக்கலன்னு பொய் சொல்லாதீங்க அப்படின்னு அதிமுகவினர் இடத்துல உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் கேட்டார். உடனடியாக அதிமுக தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், அம்மா பெயரில் திட்டம் தொடங்கிறதுக்கு தானே சொல்கிறீங்க, அம்மா என்பது பொது பெயர் இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. உடனே திமுக இடைமறித்து, தமிழகத்தில் அம்மா என்றாலே ஜெயலலிதா தாங்க, அதை தாண்டி வேற யாருங்க இல்லைங்க, குழந்தைய கேட்டால் கூட சொல்லுங்க அம்மானா ஜெயலலிதா தானுங்க. அதனால தான் அவங்க தலைவர் பெயரை ஜெயலலிதான்னு வைக்காம அம்மான்னு வச்சு அம்மா குடிநீர், அம்மா மருந்தகம், அம்மா மருத்துவம், அம்மா மருத்துவமனை இப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாவற்றிற்கும் அம்மா அம்மானே வந்து பார்த்தீங்கன்னா பெயர் வச்சுருக்காங்க. தமிழகத்தில் ரொம்பவே பிரபலமாக இருக்கக்கூடிய அம்மா உணவகம் இது ஜெயலலிதா பேரத்திலாங்க தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து திமுக சார்பில் சொன்னாங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் பி ஆர் கவாய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அம்மா என்றாலே எனக்கு தெரிஞ்சது தாய் தான், ஆனால் நீங்கள் தான் அம்மா என்றாலே ஜெயலலிதா என்று சொல்கிறீங்க, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு வந்து உச்ச நீதிமன்ற நீதியரசர் வந்து சொன்னார். ஆனால் இருந்தாலும் திமுக பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அதிமுக ஆட்சியிலும் சரி, பாஜக ஆட்சி காலத்திலும் சரி, பிற மாநிலத்திலும் சரி, எப்படி முதலமைச்சர் பெயருடன் திட்டங்கள் தொடங்கப்படுகிறது, அது எப்படி மக்களிடையே போய் ரீச் ஆகுது, அடித்தட்டு மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தை எப்படி புரிந்து கொள்ளுகின்றார்கள், அதன் மூலமாக எப்படி பயனடைகின்றார்கள், இந்த மாதிரி திட்டங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும்னா ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய ஆளுமையாக இருக்கக்கூடிய முதல்வர் பெயரையோ படத்தையோ பயன்படுத்துவதில் தப்பில்லைங்க, ஏற்கனவே உச்சநீதிமன்றமானது வழிகாட்டுதல வழங்கியிருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கோடிட்டு காட்டினாரு வில்சன் அவர்கள். பிறகு உச்சநீதிமன்ற நீதியரசர் பி ஆர் கவாய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக சொல்வது பொய், நான் ஏற்றுக்கிறேன். ரெண்டாவது, இந்த வழக்கை தொடர்ந்தவருக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பது போல எனக்கு தெரிகிறது அப்படின்னு ஒரே போடா போட்டுட்டாரு. ஏன்னா சில குறிப்பிட்ட திட்டங்களை மட்டும் எதிர்த்து நீதிமன்றம் வந்திருக்கிறாரு. ஆனா தலைவருடைய பெயர் வைக்கக்கூடாது, ரெண்டாவது தலைவருடைய படங்களை போட்டு விளம்பரப்படுத்தக்கூடாது என்றால் இந்த வழக்கை தொடுத்த நபரை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கமானது இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கின்ற எல்லா திட்டத்தையும் எதிர்த்து தானே நீதிமன்றத்துக்கு வந்திருக்கணும். இவருக்கு பொதுநலம் இருந்துச்சுன்னா. ஆனா இந்த அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்திலே வந்து இந்த ரெண்டு திட்டமும் வந்து மக்கள் அதிகமாக பலன் பெறுகின்றார்கள், அதிகமாக ஈர்ப்பு கொண்டதாக இருக்கிறது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை மட்டுமே எதிர்த்து இவர் நீதிமன்றம் வந்திருப்பது போல தெரியுது. இது அரசியல் சண்டை தான். அது மட்டும் இல்லை, ஒரு கட்சியை மட்டுமே எதிர்த்து இவர் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறாரு. ஏன் இந்தியாவில் இந்த மாதிரி பல கட்சிகள் ஆட்சி ஆளுகிறது, அந்த கட்சியெல்லாம் எதிர்த்து இவர் நீதிமன்றத்துக்கு வரலையே, ஒரே ஒரு கட்சியை மட்டும்தானே எதிர்த்து நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்படின்னா இந்த கட்சி அவருக்கு எதிராக இருக்கிறது. ஸோ இந்த கட்சியை அழிக்க வேண்டும் என்று உள்நோக்கத்துடனே வந்து நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறாரு. அதனால இந்த அரசியல் சண்டைகள் பொது வெளியில் இருக்கலாம், ஆனால் நீதிமன்றத்தில் இருக்கவே கூடாது. நீங்க உங்க தலைவருடைய பெயர்களை வந்து பார்த்தீங்கன்னா திட்டங்களுக்கு வைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே ஏற்றுக்க மாட்டோம். உடனடியாக திமுக வழக்கறிஞர் ஏற்கனவே கோடிட்டு காட்டியிருந்தார். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட திட்டங்களுக்கு பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன விஷயத்தை நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா கோட் பண்ணார். ஸோ அரசியல் காரணங்களுக்காகவும் இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்களே போய் சேரக்கூடாது என்ற உள்நோக்கத்துடனும் வந்து இந்த இரண்டு திட்டத்தை மட்டும் எதிர்த்து நீதிமன்றத்துக்கு வந்ததுனால நாங்கள் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் விதித்திருக்கக்கூடிய இடைக்கால தடையை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகத்துக்கு உள்நோக்கம் இருக்கின்ற காரணத்தினால இந்த மாதிரி வழக்கெல்லாம் தொடுத்துட்டு பொதுநலத்தினால தான் நாங்கள் வழக்கு தொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறத எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதில் பொதுநலத்தை விட அரசியல் காரணங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த வழக்கை தொடுத்த நபருக்கு நாங்கள் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பத்து லட்சம் ரூபாயை ஒரு வாரத்துக்குள்ளாக கட்டலனா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எதிர்த்தரப்பானது தொடுக்கலாம் அப்படின்னு அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திட்டாங்கோ. இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நலமுடன் ஸ்டாலின் என்ற திட்டமாக இருக்கலாம், இல்லை உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டமாக இருக்கலாம். இந்த திட்டங்கள் அத்தனையும் வந்து ஏற்கனவே நடைமுறையில் இருக்குதுங்க. இவங்க ஒன்றும் புதுசாக திட்டம் கொண்டு வரலைங்க. புதுசாக திட்டம் கொண்டு வந்தால் அதுக்கு வந்து பெயர் வச்சுக்கலாம், தப்பு கிடையாதுங்க. ஆனால் ஏற்கனவே வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்கின்ற பொழுது நாற்பத்தி எட்டு திட்டத்தை ஒன்றா சேர்த்து தான் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய பெயரில் தேர்தல் நெருக்கத்தில் இந்த மாதிரி விளம்பரம் பண்ணுறாங்க மக்கள் வரிப்பணத்தில். ஸோ அந்த நாற்பத்தி எட்டு திட்டங்களும் வந்து இவங்க ஆட்சியில் மட்டுமா கொண்டு வந்தது, எங்கள் ஆட்சியில் தான் கொண்டு வந்ததுங்க. ஸோ இன்னொருத்தருடைய திட்டத்தையும் தன்னுடைய திட்டம் என்று சொல்லி பறைசாற்றிக் கொள்வது எந்த விதத்தில் நியாயம்? இதில் அரசியல் ஆதாயம், தேர்தல் ஆதாயம் நாடுகின்ற ஒரு கட்சியாக திமுக இருக்குது அப்படின்றத வந்து அதிமுக சுட்டி காட்டுச்சு. ஏன்னா உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற பொழுது பிறப்பு, இறப்பு, வருமான வரி சான்றிதழ்கள் உங்களுக்கு கிடைக்கலையா, மின் இணைப்பு கிடைக்கலையா, சாலை போடலையா, குடிநீர் கிடைக்கலையா, தெருவிளக்கு எரியலையா, இந்த மாதிரி மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஏற்கனவே வந்து உங்களுடன் வருவாய் அலுவலர்கள் அப்படின்னு அதிமுக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்குதான். அந்த திட்டத்துக்கு தான் திமுக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரை வச்சு அந்த நாற்பத்தி எட்டு திட்டத்தை இணைத்து புதுசாக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற போர்வையில் விளம்பரம் பண்ணி வாக்கரசு செய்கின்றார்களாம்.
ஸோ இந்த மாதிரி இன்னொருத்தர் திட்டத்தை அபகரிப்பது எந்த அளவுக்கு மக்கள் வரி பணம் வீண் செய்வதாக இருக்கும்? ஏற்கனவே இருக்குதுல்ல திட்டம், அந்த திட்டத்துக்கு புது பெயரா அது விளம்பரம் பண்ணுறதுக்கு மக்களுடைய வரி பணம் வேஸ்ட் பண்ணுறதா அப்படின்னு வந்து அதிமுகவினர் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு திமுகவினரை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்தில் நாங்கள் கொண்டு வந்த இருபது திட்டங்களை ஒன்றிணைத்து அவங்க அம்மா அப்படின்ற பெயரில் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அவங்க எடுத்து காட்டினாங்க. ஸோ மொத்தத்தில் அதிமுக திமுக இது மாதிரி பழைய திட்டங்களுக்கு புதிய பெயர் வச்சு நடைமுறைப்படுத்தியிருப்பது நடைமுறையில் இருப்பதனால தான் உச்சநீதிமன்ற நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் இது அரசியல் சண்டை வெளியிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து அதிமுகவுடைய மனுவை தள்ளுபடி செய்து திமுகவினர் இனிமே கொண்டாடலாம் பட்டாசு வெடிச்சு, இனி எல்லா திட்டத்துக்கும் மக்கள் வரி பணத்திலே வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் பெயரை வச்சுக்கோங்கோ, உயிரோடு யார் இருக்கின்றார்களோ அந்த ஆளுமையினுடைய புகைப்படத்தை வச்சு விளம்பரம் பண்ணிக்கோங்கோ அப்படின்னு உச்சநீதிமன்றமானது அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதில் எங்கப்பா அதிமுக வெற்றி அப்படின்னு சொல்லுகின்ற போது இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே விவாதத்தை உண்டு பண்ணியிருக்குது. முதல்வர் வந்து ஒரு திட்டத்தை தொடங்குறாரு, மக்கள் ஓட்டு போட்டு அதிகாரம் அளிக்கின்றார்கள், அரசாங்கத்தை நடத்துவதற்கு பணம் கொடுக்குறாங்க. ஆனால் மக்களுடைய பணத்தில் மக்கள் தந்த அதிகாரத்தில் தன்னுடைய பெயரையும் தன்னுடைய புகைப்படத்தையும் போட்டு விளம்பரம் தேடிக்கொள்வது எந்த விதத்தில் சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு தரப்பும், ஏயா கடந்த ஆட்சியில் இது பண்ணலையா அப்படின்னு இன்னொரு தரப்பும் வந்து மக்கள் வரி பணம் வீணாகின்ற விஷயம் தொடர்பாக மக்கள் மத்தியில் ஒரு விவாதத்தை கலப்பிருக்குது. இது ஆரோக்கியமானது. திமுக என்ற தீய சக்திக்கு எதிராக அதிமுக தான் களம் இறங்கும், நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுவோம் மக்களுக்கு எதிராக இருந்தா என்பதை அதிமுக உறுதி செய்திருக்கிறது. எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் எத்தனை தோல்வி வந்தாலும் சரி திமுகவுடைய பொய் முகத்தை மக்கள் மத்தியில் நாங்கள் அம்பலப்படுத்துவோம். அதனால திமுக நீதிமன்றத்தில் போய் வெற்றி பெற்று வந்திருக்கலாம், அது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் வரி பணம் வீணாவுதா இல்லையா அப்படின்னு தான் அங்கே பேச்சு. அதனால இது பொதுமக்கள் மத்தியில் ஸ்டாலின் ஐயா செய்திருக்கின்ற தவறை அம்பலப்படுத்தும் அப்படின்னு அதிமுகவினர் சொல்றாங்க. இரண்டாவது, நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருப்பது சரியானது கிடையாது. பொதுநல வழக்கு யார் வேண்டுமானாலும் போடுவாங்க. பொதுவாக எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஆளுங்கட்சிக்கு எதிராக சாட்டையை சுழற்றுவது இயல்பான ஒன்றுதான். அதாவது பொதுநல வழக்கு என்று போடுகின்ற போது மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இருக்காது. பல தருணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுநலம் அதில் கலந்தே இருக்கும். அப்படி இருக்கும்போது நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் கண்டித்திருக்கலாம், மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கலாம். ஆனால் பத்து லட்சம் அபராதம் என்கின்ற போது இனிமே இந்த மாதிரி ஒரு வழக்கை எடுத்துக்கிட்டு எவனா ஒருத்தன் நீதிமன்றத்துக்கு போவானா, இல்லை பொதுநல வழக்கு எவனா தொடப்பானா?
ஏன்னா விளம்பரத்துக்காக தொடுக்கிறவருக்கான் பாத்தியா, அவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் விதிக்கலாம். ஆனால் இங்க பிரதான எதிர்கட்சி முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டிருக்கின்ற ஒரு கட்சி விளம்பரத்துக்காக போய் இந்த வழக்கெல்லாம் தொடுக்க போகிறது கிடையாது. ஏற்கனவே ஆண்ட கட்சி போய் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக எந்த மாதிரியெல்லாம் வழக்கு தொடுப்பாங்களா? ஏன்னா திமுக சொல்லிக்குது இவங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக இந்த வழக்கை தொடுத்துருக்காங்கன்ட்டு. அதையே நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கின்றார். அதனால இனிமே பொதுநல வழக்கு என்றால் எல்லா வழக்குகளுக்கும் நீங்க தள்ளுபடி செய்கின்ற, நீதியரசர் தள்ளுபடி செய்கின்ற எல்லா வழக்குகளுக்கும் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிப்பாரா? இந்த வழக்கு சரியில்லை என்று சொல்லிட்டு தள்ளுபடி பண்றீங்கன்னா இனிமே பொதுநல வழக்குக்கு எல்லாத்துக்கும் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்க முடியுமா? அப்போ அதிமுகவுடைய பொதுநல வழக்குக்கு மட்டும் ஏன் பத்து லட்சம் ரூபாய் அபராதம்? இது வழக்கினுடைய வலிமையை தாண்டி அதிகமாக விமர்சனம் பண்ண வேண்டும், பேசுபடு பொருளாக ஆகணும். ஸோ திமுக செய்த அத்தனையும் சரி, அதிமுக அடாவடி பண்ணுது பாருங்க. தேவையில்லாத ஒரு வழக்கை தொடுத்து நீதிமன்றத்துடைய நேரத்தை அதிமுக வீண் பண்ணியிருக்குது, அதற்கு தான் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து லட்ச ரூபாய் என்ற ஒரு பெரிய தொகையை போட்டு பேசுபடு பொருளாக நீதியரசர் உருவாக்கி இருக்கின்றார். இந்த தீர்ப்பு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சாமானியனாக உச்சநீதிமன்ற நீதியரசராக இருந்தாலும் சரி, இல்லை ஜனாதிபதியாகவே இருந்தாலும் சரி, என்னுடைய வரி பணத்தில் தான் சம்பளம் போகுது. அந்த அடிப்படையில் நான் கேள்வி கேட்க தகுதி உள்ளவனாக இருக்கின்றேன். அதனால் இந்த தீர்ப்பு வழங்கினது தவறு என்று நான் நினைக்கிறேன். ஸோ பொதுநல வழக்குகள் எத்தனையோ விளம்பரத்துக்காக போடுறாங்க. எது விளம்பரத்துக்காக போடுறது, எது மக்கள் நலனுக்காக போடுறது, எதை எப்படி கண்டிக்கலாம், எதுக்கு எப்படி அபராதம் விதிக்கலாம் என்று தலைமை நீதியரசராக இருக்கிறவங்களுக்கு பகுத்தறிகின்ற விஷயம் தெரியவே இல்லையா? ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீதியரசர் அபராதம் விதித்ததும் தவறு. இந்த மனுவில் முழுக்க முழுக்க அரசியல் ஸ்டண்ட்டு தான் இருக்குன்ற கருத்து தெரிவித்தார் பாருங்க, அதையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரே ஒரு வார்த்தை, இதில் அரசு பணமானது வீணடிக்கப்படுதா இல்லையா? மக்களுடைய வரி பணமானது வீணடிக்கப்படுகிறதா இல்லையா? அதுக்கு நீதியரசர் எங்கேயாவது பதில் சொல்லியிருக்காங்களா? ஏப்பா, இந்த சி வி சண்முகம் அவர்கள் தொடுத்திருக்கின்ற வழக்கில் வந்து இந்த இடத்துல வரி பணம் வீணடிக்கவே இல்லைப்பா அப்படின்னு நீதியரசர் அவர்களால் சுட்டி காட்ட முடியுமா? ம் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியை மட்டும் எதிர்த்து எதற்காக மனு தொடுத்தாரு, இது அரசியல் உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு சொல்றார். தமிழ்நாட்டில் வந்து திமுக தவறு செய்கின்ற போது அதை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய அதிமுக தான் மனு தொடுக்கும். நான் ஏன் தெலுங்கானாவில் போய் அரசு திட்டங்களுக்கு வந்து முதலமைச்சர் பெயர் வைக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு அந்த மாநிலத்து விஷயத்தில் போய் நான் ஏன் தலையிடணும்? அதனால நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று ரெண்டு கட்சிகள் இருக்குது. அந்த ரெண்டு கட்சிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மோதிக்கொள்ளும், எது சரி எது தவறு என்று சொல்லிட்டு. மூன்றாவதாக பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சி போய் ஆந்திராவில் பாருங்க, தெலுங்கானாவில் பாருங்க, பஞ்சாப்ல பாருங்க, அவங்கெல்லாம் பாருங்க எத்தனை திட்டங்களுக்கு அந்த மாநில முதலமைச்சர் பெயர் வச்சிருக்காங்க, அதெல்லாம் தப்புங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னொருத்தர் மூக்க போய் தொட முடியுமா?
என் மாநில விஷயங்களை தான் நான் பேச முடியும். என் மாநிலத்தை எவன் மக்கள் வரி பணத்தை வீண் பண்ணுறானோ அவனுக்கு எதிராக தான் நீதிமன்றத்தை நாட முடியும். ஆனால் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிக்கு எதிராகவே இவர் எதிர்த்து மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு, இது அரசியல் உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு கருத்தே தெரிவித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டு திட்டங்களுக்கு மட்டும்தான் இவர் நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். உண்மையாகவே மக்கள் வரி பணம் வீணடிக்குது என்றால் இந்த அதிமுக காரங்க எல்லா திட்டத்தையும் எதிர்த்தல்லவா வந்து பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ரெண்டு திட்டத்தையும் எதிர்த்து மனு தாக்கல் பண்ணியிருந்தா நீதியரசர் என்ன சொல்லிருக்குன்னு தெரியுமா? இந்த ரெண்டு திட்டத்துக்கு மட்டுமே மக்களுடைய வரி பணம் வீணாகலை, தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட எல்லா திட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய புகைப்படமும் முதலமைச்சருடைய பெயரும் வந்து தான் போட்டு பதிந்திருக்கின்றார்கள். அப்போதும் வரி பணமானது வீணடிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி மொத்தமாக எல்லா திட்டங்களுக்கும் உயிருடன் இருக்கக்கூடிய ஆளுமையுடைய பெயரும் புகைப்படம் போடுது சட்டவிரோதமானது. அதனால் கடந்த காலங்களிலும் தவறு நடந்திருக்குது, இப்போதும் தவறு நடந்திருக்குது. அதனால் இனிமே அதை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் ஆளுமையினுடைய புகைப்படமும் பெயரோ இல்லாமல் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். ஏன் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கென்று ஒரு சின்னமே கிடையாதா? வெறுமனே நலம் காக்கும் தமிழ்நாடுன்னு பேர் வச்சா மக்களுக்கு போய் சேராதா? அதை விளம்பரம் பண்ணால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா? அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமையும் விளம்பரம் பண்ணால் மக்களுக்கு புரியாதா? ஸ்டாலின் பெயர் சொன்னாதான் மக்களுக்கு புரியுமா? அப்போது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய மக்கள் வரிப்பணம் வீணடிக்கப்படுவதை அதிமுக நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றிருக்குது. அதை நீதியரசர்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதிமுக தரப்பு சரியாக சொல்ல மறந்துட்டாங்களோ என்ன நமக்கு தெரியல. ஸோ எடப்பாடி தலையில் இதெல்லாம் இடி கிடையாது. நாம் எந்த அளவுக்கு நீதிமன்றம் தந்த தீர்ப்பை விமர்சனம் பண்ணுறோமோ அதே மாதிரி அதிமுகவும் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தளத்தில் மக்கள் வரி பணமானது திமுக எந்த அளவுக்கு வீணடிக்குது, ரெண்டாவது முதல்வருடைய பெயரை வைக்கலாம்னு சொல்லிவிட்டு மக்கள் வரி பணத்திலேயே போய் நீதிமன்றத்தில் எந்த அளவுக்கு வாதாடி இருக்கு பாருன்னு சொல்லிவிட்டு ஒரு விவாதத்தை வைக்கலாம், தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தலாம். இவை பொதுத்தளத்தில் திமுக பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆள்பட்டிருக்குது. அதனால் அதிமுகவுக்கு அதிமுக காரங்க சொல்கிற மாதிரி தொடர் வெற்றி தான் என்று நாம் எடுத்துக்கலாங்க. சரி, உங்கள் கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.